அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, உங்களுக்கான கவிதையை கேளுங்க, ரசிங்க. இதயக்கூட்டுக்குள் அப்படின்ற ஒரு தலைப்பில் கவிதை எழுதியிருக்கேன். வாசிக்கலாமா? வாங்க. இதயக்கூட்டுக்குள் நிதானத்துடன் பயணிக்கிறது என் இதய துடிப்பு. உன் துடிப்புக்கும் இடமளிக்கும் வாய்ப்பு கிட்டியதால் இரட்டிப்பு சந்தோஷம். இதயக்கூட்டுக்குள் நிதானத்துடன் பயணிக்கிறது என் இதய துடிப்பு. உன் துடிப்புக்கும் இடமளிக்கும் வாய்ப்பு கிட்டியதால் இரட்டிப்பு சந்தோஷம். உன் துடிப்புக்குள் என் துடிப்பும் சேர்ந்ததால் அதிர்வுகளின் ஆரவாரம் அசைக்க முடியா துலாபாரம். உன் துடிப்புக்குள் என் துடிப்பும் சேர்ந்ததால் அதிர்வுகளின் ஆரவாரம் அசைக்க முடியா துலாபாரம். மையிட்டு கொள்ளும் இமைகளுக்குள் பொய்களை இட்டுச் செல்லாதே. அழகான இதழ்களுக்குள் வாய்மையை விட்டு செல்லாதே. மையிட்டு கொள்ளும் இமைகளுக்குள் பொய்களை இட்டுச் செல்லாதே. அழகான இதழ்களுக்குள் வாய்மையை விட்டு செல்லாதே. அழகுக்குள் ஆடம்பரம் தேடாதே. ஆயுசுக்கும் அபத்தத்தை நாடாதே. அழகுக்குள் ஆடம்பரம் தேடாதே. ஆயுசுக்கும் அபத்தத்தை நாடாதே. எண்ணங்களுக்குள் இருக்கும் தூய்மையை துணையாக்கிக்கொள். உன் துணை யாரென்று இறுதியாக்கி உறுதியாக்கிக்கொள். எண்ணங்களுக்குள் இருக்கும் தூய்மையை துணையாக்கிக்கொள். உன் துணை யாரென்று இறுதியாக்கி உறுதியாக்கிக்கொள். எல்லாம் சுகமாகத்தான் தெரியும் எட்டி நின்று பார்க்கையில். கிட்ட வந்து பழகிப்பார் சுமைகளின் வலிகளும் சுமப்பவர்க்கே தெரியும். எல்லாம் சுகமாகத்தான் தெரியும் எட்டி நின்று பார்க்கையில். கிட்ட வந்து பழகிப்பார் சுமைகளின் வலிகளும் சுமப்பவர்க்கே தெரியும். மனம் போன போக்கில் வாழ்ந்து விடாதே. அது போகுமிடம் என்னதென மனதிற்கே தெரியாது. மனம் போன போக்கில் வாழ்ந்து விடாதே. அது போகுமிடம் என்னதென மனதிற்கே தெரியாது. இதயங்களுக்குள் விளையாடும் மனத்தின் போக்கு அறிவுக்குள் அடங்காதவை. இதயங்களுக்குள் விளையாடும் மனத்தின் போக்கு அறிவுக்குள் அடங்காதவை. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. ஆதலால் உங்கள் ஆதரவின்படி தான் என்னுடைய சிந்தனைகளும் செயலும் மேலோங்கி இருக்கும். எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பதில் எனக்கு பேரானந்தம். உங்களை சந்தித்து கொண்டே இருப்பதிலும் அதிலும் மேலும் பேரானந்தம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.